மிஸ்டர் ஐபிஎல் அப்படின்ற பட்டத்தை விட சுரேஷ் Raina அவர்களுக்கு சின்ன தலை அப்படின்ற பட்டம் தான் சிறந்ததாக இருந்தது. இவரை சின்ன தலை அப்படின்னு அழைக்க தான் ரசிகர்கள் ரொம்பவே விரும்புறாங்க. ஐபிஎல் தொடர்ல சிஎஸ்கேவுக்காக மூன்றாவது இடத்துல களமிறங்கி தொடர்ச்சியாக ரன்களை குவித்து மேட்ச் வின்னராக இருந்திருக்காரு. சிஎஸ்கேவிற்காக 176 போட்டிகள்ல 32.32 சராசரியில 136.93 ஸ்ட்ரைக் ரேட்ல 33 அரை சதங்களுடன் 4687 ரன்களை குவித்து அசத்திருக்காரு. 2021ஆம் ஆண்டுல நடைபெற்ற ஐபிஎல் மெகா ஏலத்துல சுரேஷ் Raina வை சிஎஸ்கே தக்க வைக்கல. மேலும் ஏலத்திலுமே Raina வை சிஎஸ்கே உள்பட எந்த அணியுமே வாங்கல. இதனை தொடர்ந்து ஐபிஎல் தொடர்ல இருந்து ஓய்வு அறிவித்த சுரேஷ் Raina அவர்கள் Cricket வர்ணனை செய்யும் பணியில ஈடுபட்டுட்டும் இருந்தாரு. இந்த நிலையில சுரேஷ் Raina மீண்டும் சிஎஸ்கேவில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கு. அவருக்கு புது பொறுப்பை கொடுக்க முடிவு பண்ணியிருக்காங்களாம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில ஃபீல்டிங் கோச்சாக சுரேஷ் Raina வை கொண்டு வர சிஎஸ்கே நிர்வாகம் முடிவு செய்திருப்பதாக தகவலுமே கிடைச்சிருக்கு. IPL 2025 தொடரோடு Dhoni அவர்கள் ஓய்வு பெறும் பட்சத்துல Dhoni அணியுடைய ஆலோசகராக ஒர்க் பண்ண இருக்காரு. Dhoni அவர்களும் Raina அவர்களுமே இணைந்து பணியாற்றினால் அணியுடைய ரசிகர்கள் பட்டாளம் அதிகரிக்கும். இதனை கருத்துல கொண்டுதான் இந்த முடிவை சிஎஸ்கே நிர்வாகம் எடுத்துள்ளதாக சொல்லப்படுது. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.